நாங்கள் செத்து மண்ணில் போனால் கூட இந்த ஊர் மாறாது. இதுடைய கேவலமாக தான் அவன் ஆகும் கொண்டி, இதுக்கு மேலே நல்லா ஆகாது இந்த ஊர். என்ன சொல்றது? மனித உரிமை கமிஷனர் கூட போய் ஒரு மனு கொடுத்துட்டு வந்தேன். அப்படியே சர சர சரன்னு உள் ரூம்லேருந்து தண்ணி வருது. ஒரு புள்ளிங்க கூட நல்லா நல்லா என் கூட இல்லை. எல்லா புள்ளிங்களும் ஜெயிலில் தான் இருக்குது வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும்.
Fifth track நேயர்களுக்கு வணக்கம். நான் பைரவி. சென்னையில் இருக்கக்கூடிய கண்ணகி நகருக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். kannaginagar அப்படின்னு சொன்னாலே பெரிய பெரிய குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கவர்மெண்ட் நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க இப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் பேசிட்டு போகலாம். ஆனால் கண்ணகி நகரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும் அதோட பாதிப்பு என்ன அப்படின்னு. இதனால இன்னும் எத்தனை பேர் பாதிச்சிருக்காங்க அப்படின்றது நேரடியாக மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நாங்கள் செத்து மண்ணில் போனால் கூட இந்த ஊர் மாறாது. இந்த ஊர் இருக்கிற சீரில் தான் இருக்கும். இப்படி எப்படி இருக்குதோ இதுடைய கேவலமாக தான் அவன் ஆகும் கொண்டி, இதுக்கு மேலே நல்லா ஆகாது இந்த ஊர். இதுக்கு மேலே நல்லா ஆகாதுமா, இந்த கேவலமாக தான் போவோம் இந்த ஊர்.
இல்லை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒரு மனு மாதிரி எழுதி கொடுத்துருப்பீங்களே,
எல்லா எத்தனை இடத்துல மனு கூத்தாச்சு, எத்தனை இடத்துல மனு கூத்தாச்சு. தலைமைச் செயலகத்தில் போய் கூத்துட்டு வந்துட்டோம், கோட்டையில் போய் கூத்துட்டு வந்தேன்.
என்ன சொல்கிறாங்க அவங்க போயிட்டு?
என்ன சொல்றாங்களா? இன்று போய் நாளை வான்வாங்க. பரிதியில வைத்திக்கிட்ட கூட போய் மனு கொடுத்துட்டு வந்தேன் நான். என்ன சொல்றது? மனித உரிமை கமிஷனர் கூட போய் ஒரு மனு கொடுத்துட்டு வந்தேன். அதில் குத்தி எட்டு ஒம்பது மாதம் ஆகுது, இன்னும் ஒரு ரிப்ளை கூட இல்லை. போம்மா மெசேஜ் வரோம், ஃபோன் வரோன்னு இன்னும் ஒன்றும் இல்லை.
இந்த ஏரியா அது மட்டுமே எத்தனை மனுக்கள் அந்த இடத்துக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனு போனதே ப திட்ட திட்ட ஒரு எட்டு மனு போயிருக்கேன். என் மனு மற்றவங்க எத்தனை பேர் குத்துக்கிறாங்களா எனக்கு தெரியாது.
உங்களது மட்டுமே
நான் குத்துது மட்டும் எட்டு குத்துக்கிறேன்.
இப்போ
தலைமைச் செயலகத்தில் குத்துக்கிறேன், கோட்டையில் குத்துக்கிறேன், நான் கமிஷனர் ஆஃபீஸில் குத்துக்கிறேன், ஐஜி ஆஃபீஸில் குத்துக்கிறேன், மனித உரிமை கமிஷனில் குத்துக்கிறேன். எட்டு மனு குத்துக்கிறேன் நானே இது வரைக்கும்.
எட்டு மனுக்குமே எந்த ரிப்ளையும் இல்லை.
எந்த ரிப்ளையும் கிடையாது. அதான் இன்று போய் நாளை வா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இந்த தண்ணியெல்லாம் வர்றதுனால உங்கள் வீட்டில் எதுவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? உங்களை சுற்றி இருக்கிறோம்.
இப்போ கூட வாயேன், வீடு ஃபுல்லாக தண்ணி தான் ஒழுவின்னு வருது. மூணாவது மாடி அப்படியே சர சர சரன்னு உள் ரூம்லேருந்து தண்ணி வருது. என்ன பண்ணுறது? பாத்ரூமில் தண்ணி போக மாட்டேங்குது. ஊர்பட்ட கலக்கம் என்னது கப்பராம் பூச்சி பூரா அந்த குசுட்டான் பூச்சி எல்லாம் வருது. ஜன்னல் கிடையாது. ஆ வர்றாங்க சொல்லும் போதே நோட்டு பேனா ஏற்றுன்னு எழுதின்னு போகிறாங்க, அவ்வளோதான். அதோட ஆளே காணோம். படிக்கட்டில் கால் வைக்க முடியுதா? ஃபஸ்ட்டு படிக்கட்டே சுத்தமாக இல்லை. ஒரு ஒரு படிக்கட்டே சரி பண்ணுறாங்களா? செய்கிற அந்த அந்த ஜோரில் தான் வருவாங்க பர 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 பரன்னு. யாரும் எதுவுமே செய்ய மாட்டாங்க.
எந்த மாதிரி மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க நீங்க?
அம்மா என்ன மாதிரி மாற்றம்னா என்னம்மா மாற்றம் எதிர்பார்க்க சொல்கிற?
இல்ல, இதெல்லாம் இந்த பிரச்சனை இல்லாம இருந்தா நல்லா, இது எந்த மாதிரிலாம் உங்களுக்கு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கும்ல? எங்களுக்கு
எங்களுக்கு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருந்தது. எங்கள் ஏரியாலேயே எங்களுக்கு கட்டி கொடுத்துருந்தா கூட நாங்கள் நல்லா இருந்திருப்போம். இந்த கொள்ளைக்கார ஊரில் வந்து புள்ளிங்களாம் கெட்டு போச்சு. ஆம்பளைங்களாம் எவனும் வேலைக்கு போகிறது இல்லை, பொம்பளைங்க தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சோத்துன்றோம். அவன் அங்கே காலாட்டின்னு சோத்துன்ற பொம்பளைங்களாம் இங்கே போய் கஷ்டப்படுறோம். நாங்கள் காலையில் மூணு மணிக்கு எழுந்து ஓடுறோம், இந்த இன்னத்துக்கு வரோம். வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இருக்காது. எந்த பக்கம் கரண்ட்டு போயிடுச்சு, இன்னும் மூணு நாளாக கரண்ட் இல்லை, நாலு வீட்டுக்கு மட்டும். எத்தனை வாட்டி இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணிக்குது, ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. நேற்று பத்து பொம்பளைங்க போய் சண்டை போட்டு இட்டுன்னு வந்து சரி பண்ணோம்.
இபி ஆஃபீஸ் கால் பண்ணா என்ன சொல்றாங்க?
எங்கே போன் எடுக்கிறாங்க? எத்தா தானே சொல்கிறதுக்கே சொல்லவே மாட்டேன்றாங்க. பதிலே போனே அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க.
ஃபோன் கூட எடுக்கிறது இல்லையா?
அதனால தான் பத்து பொம்பளைங்க நேற்று போய் இன்னத்துக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பத்து பொம்பளைங்க போய் சண்டை போட்டு ஈத்துன்னு வந்து சரி பண்ணோம். என்ன பண்ணுறான்? பேருக்கு தான் குவார்டர்ஸ்ன்னு குத்துக்கிறான், ஒன்றுத்துக்கோ புரோஜனம் கிடையாது. பாத்தியா அந்த குவார்டர்ஸ் இருக்கிற லட்சணத்தை? எங்கே என்னென்ன பூச்சி பார்க்கணுமா போய் கீழ் வீட்டில் போய் பாரு, எல்லா வகை பூச்சி இருக்கும் கீழ் வீட்டில். ஒரு வீட்டில் போய் கேமரா தூக்கின்னு போய் பாரு, பாத்ரூமை தர ஒரு வீட்டில் இருக்கும் பாரு பூச்சி, பூரா இருக்கும், அருணா இருக்கும், கற்பாம்பூச்சி இருக்கும். சில டைம் மழை நிறைய வந்துச்சுன்னா பாம்பு வரும் கக்குசூல்லேருந்து. எப்படி இருப்பாங்க குழந்தை குட்டி வச்சுன்னுக்குறவங்க? ஸ்லம் ஏரியா மாற்றணும், ஸ்லம் ஏரியா மாற்றணும். எங்கன்னா குடிசை வீட்டில் இருந்தாலும் ஆத்தோத்தில் காவா நாத்தத்தில் இருந்தோம். எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் கிடையாது. காவா ஓரத்தில் இருக்கும் போது கூட நல்லா இருந்தோம் நாங்கள். பிள்ளைங்களும் நல்லா படிச்சுதுங்க. இங்கே வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கும் போகல, கஞ்சா அடிக்கவும் திருடவும் போன் திருடவும் போயிடுச்சுங்க பிள்ளைங்க. ஒரு ஒரு வாட்டி தப்பு பண்ணிச்சிங்கன்னா பன்னெண்டு கேஸ் போட்டு உள்ளே வச்சிடுறாங்க. ஒரு நல்ல நாளில் கூட என் பிள்ளைங்க வெளியே இல்லை. எனக்கு மூணு ஆம்பளை பசங்க, ஒரு புள்ளைங்க கூட நல்ல நாளில் என் கூட இல்லை. எல்லா புள்ளைங்களும் ஜெயிலில் தான் இருக்குது. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் எப்படின்னா போராடி போட்டு இட்டுன்னு வந்தாலும் நாலு பசங்க கூட சேர்ந்து போதை அடிக்குதுங்க, எதனா பண்ணுங்க, புடிச்சின்னு போயிடுறாங்க. என்ன பண்ண முடியும்? எங்கள் ஊரில் இருந்தாலாச்சும் நல்லா இருந்திருப்போம். வயித்தெரிச்சல் இதெல்லாம் ஒரு ஊருன்னு இதில் எடுத்துன்னு வந்து போட்டாங்க மட்டும் ஏசி ரூமில் பத்துன்னு கால் ஆட்டிக்கின்னு யாருக்கு என்ன பிரச்சனை, யாருக்கு என்ன பிரச்சனை. நல உதவி திட்டம் போட்டார் ஸ்டாலின். அந்த நல உதவி திட்டத்தில் என்ன செஞ்சார் அவரு? ஆ எங்களால் எந்த ப்ரூஃபும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஆஃபீஸ் ஆஃபீஸாக போயிட்டு அழிய முடியலன்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தோம். அதுக்கு நல்ல உதவி திட்டம் போட்டால் அதுலேயும் கல்யாண நோட்டீஸ் எத்துன்னு வா, இந்த நோட்டீஸ் எத்துன்னு வா, ஜாதி சர்டிஃபிகேட் எத்துன்னு வா. பசங்களுக்கு ஓட்டர் ஐடி எழுத முடியலம்மா. ஸ்கூல் டிசி கேட்குறான். ரெண்டு பசங்களுக்கு தான் ஸ்கூல் டிசிக்குது, ஸ்கூல் டிசி இல்லை. இருபத்தஞ்சி வயசாகுது என் பையனுக்கு ஓட்டர் ஐடி எழுத முடியல. ஸ்கூல் டிசி கேட்குறான். ஒரு பையனுக்கு இருபத்தி மூணு வயசாகுது, அவனுக்கும் ஓட்டர் ஐடி இல்லை. ஒரு பையனுக்கு இருபத்தி நாலு வயசாகுது, இருபத்தி மூணு வயசாகுது, அவனுக்கும் ஓட்டர் ஐடி இல்லை. எழுத போனால் இது எத்தணுமா அது எத்தணுமா. ரேஷன் கார்டே இல்லை எனக்கு. முதல்ல ரேஷன் கார்டுக்கு எழுத போனால் கல்யாண நோட்டீஸ் எத்தணுவான்றான். நான் லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணேன். ரெண்டாயிரத்தில் கல்யாணம் பண்ணேன் நான். கல்யாண நோட்டீஸ் கேட்டால் நான் இப்போ புதுசாக போய் அடிக்க முடியும்?
கல்யாண நோட்டீஸ் இருந்தால் தான் ஏது பண்ணுறான். ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறான். ஜாதி சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு வாங்கின பிள்ளைங்களுக்கு, பசங்க நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கும்போது அந்த ஜாதி சர்டிஃபிகேட் இப்போ செல்லாதுன்றாங்க. இப்போ புதுசாக வாங்கினா அதுக்கும் ரேஷன் கார்டு கேட்குறான். என்ன பண்ணுறது? பசங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓட்டர் ஐடி எழுத முடியல. இது நீங்கள் இதை டிவியில் போட்டால் கூட போடுங்க. அந்த நல உதவி திட்டம் செய்கிறேன், நல உதவி திட்டம் செய்கிறேன்னு இன்னொரு வாட்டி அவர் அறிக்கையெல்லாம் விட வேணான்னுங்க. அவரை அதெல்லாம் சொல்கிறாரா செய்கிறாரா? தூண்டு கேக்கு ஒரு டீ குத்துட்டா நல உதவி திட்டம் ஆயிடுமா? இதில் வேற நாங்கள் பன்னெண்டு வாட்டி வேறு அந்த இடத்த க்ளீன் பண்ணி பெருக்கின்னு இருக்கோம். சுண்ணாம்பு பொண்ணு அது போடணும். ஆ என் வீட்டில் கல்யாணம், என் வீட்டில் கட்சிக்காரன் வீட்டில் கல்யாணம்னால எங்களை எச்சால எடுக்க விட்டுன்னு போயிடுறானுங்க. ஆ அவன் கட்சிக்காரன் வீட்டில் வேலை செய்யறதுக்காக நாங்கள் இருக்கிறோம்.